ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு பாருங்கள், நான் ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த இவ்வளோ பெரிய சைஸ் மாங்காய் தான் நான் வந்து தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், வரமிளகா வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ 2 சில்லு தேங்காய், இஞ்சி, உப்பு, சின்ன வெங்காயம், மிளகா வந்து பாருங்கள் இந்த ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து நிறைய போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை இல்லை, பொடி இருந்தனால நான் வந்து பொடி இதிலே போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.